ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைய காலை வணக்கம் எங்கள் எல்லாருக்குமே. காலையில் எழுந்திருச்சு ஒரு அடுப்பில் பால் இன்னொரு அடுப்பில் கொண்டும் வச்சு வலையும் வச்சுட்டேங்க. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா புளிக்குழம்பு தான் வைக்க போகிறேன். முதல்ல சாதத்தை வடிக்கிறதுக்கு அரிசியை எடுத்து ஒரு 10 நிமிஷம் நான் ஊற வச்சுருவேன். எடுத்து நல்லா களைஞ்சிட்டு ஊற வச்சிட்டோம்னா அதுக்குள்ளே தண்ணி நல்லா கொதி வந்த பிறகு அரிசியை போட்டுடலாங்க. அரிசியை நல்லா கிண்டி விட்டாச்சு. கிண்டி விட்டுட்டு அதே சுடுதண்ணியை எடுத்து புளியும் ஊற வச்சிடலாம். புளி ஊற வச்சுட்டு என்னைக்கு என்ன குழம்பு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் போட்டு கார குழம்பு. எங்கள் ஊர் பக்கம் புளிக்குழம்புன்னு சொல்லுவாங்க. வெண்டைக்காவும் கத்திரிக்காவும் போட்டு புளிக்குழம்பு செய்ய போகிறேன். அதுக்கு காயெல்லாம் அரிஞ்சு வச்சுட்டு புளியை கரைச்சி அதில் மிளகாத்தூளும் போட்டு உப்பையும் போட்டு நல்லா கலக்கி வச்சிடலாங்க. இப்போ ஒரு வானொலியை எடுத்து அதுக்கு அடுப்பில் பக்கத்தில் வச்சு சுட வச்சுருவோம். அதுக்குள்ளே சாதம் வெந்துடுச்சுன்னு அதை நான் வடிக்க தயாராகிட்டேங்க. வடிச்சிட்டு வந்து உங்களை பார்க்குறேன். இதோ வடிச்சிட்டேன் பாருங்கள். இப்போ வடித்து அதை முடித்த பிறகு பக்கத்தில் ஒரு வானொலியை போட்டு அதில் வெண்டைக்காவை போட்டு நல்லா வறுத்துக்கிட்டேங்க. நல்லா வறுத்தாதான் அது சாப்பிடும்போது கொழ கொழப்பு இல்லாமல் இருக்கும். இப்போ கொஞ்சம் நம்ம நல்லெண்ணெயை ஊற்றி அதுலேயே கொஞ்சம் வெந்தயம் ஜீரகம் போட்டு நல்லா அது பொரிஞ்ச பிறகு வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்குங்க. இப்படி வதக்கும் போதே ஒரு வாசனை வரும் பாருங்க, அப்பா செமையாக இருக்குங்க. அதுலேயே கத்திரிக்காயும் போட்டு வறுத்துட வேண்டியதான். ஏற்கனவே நம்ம வெண்டைக்காய் வறுத்து வச்சுட்டு இல்லையா, அதை ஓரங்கட்டி வச்சுருவோம். இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணி மிளகாத்தூள் உப்பு எல்லாம் போட்டு கரைச்சி வச்சுருக்க தண்ணி அதில் ஊற்றி அது நல்லா கொதிக்க வந்த பிறகு தான் இந்த வெண்டைக்காவை போடணும். இன்னொரு அடுப்பில் என்ன பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? அப்படியே நம்ம சட்னிக்கு ரெடி பண்ணிடலான்னு பண்ணிட்டேங்க. அப்போ இந்த புளிக்குழம்புக்கு மேலேயே நம்ம பூண்டையும் தட்டி போட்டால் செமையாக கருவாட்டு குழம்பு மாதிரி இருக்கும். இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம், அடுத்து தொட்டுக்கைக்கு கேரட் தாங்க நான் பொரிக்க போகிறேன். வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டு கேரட் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. சாப்பாடு ரெடி பண்ணிட்டேன். தயிர், முட்டைக்கோஸ், சாரி கேரட்டு எல்லாமே புளிக்குழம்பு எல்லாம் எடுத்து ஃபஸ்ட்டு சாப்பாடு ரெடி பண்ணிவிட்டேன். சாப்பாடு எடுத்து வச்சுட்டேன். இது ஒரு ஆளுக்கு, இது பெரியவங்களுக்கு, அதாவது வீட்டுக்காரவங்களுக்கு, சரிங்களா? இதை ஆஃபீஸ்க்கு கொடுத்து வர்றதுனால இதை தனியாக பேக் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அடுத்தது பசங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு குண்டானில் சாதத்தை போட்டு புளிக்குழம்பு ஊற்றி எண்ணெய் ஊற்றி உப்பு ஊற்றி தாங்க கலரி வைக்கணும். இது நம்ம குண்டில் வடிக்கும் போது கொஞ்சம் சாஃப்டாகவே இருக்கும். அதை மாதிரி கொடுத்தா தான் சாப்பிடுவானுங்க. அதனால் கொஞ்சமாக எடுத்து அதை வச்சுட்டு உருளைக்கிழங்குனா அப்பா சரியான ரெண்டுமே அப்படி சாப்பிடுவாங்க. இது சின்னவருக்கு, அவருக்கு கேரட் பிடிக்காதனால உருளைக்கிழங்கு மட்டும் வச்சு கொடுத்துட்டேன். இது பெரியவருக்கு, இவருக்கு தனியாக சாப்பாடு தனியாக வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு டப்பாவில் கேரட்டையும் வச்சுட்டேங்க. இது வந்து ஆஃபீஸுக்கு, இது சின்னவருக்கு, இது பெரியவருக்கு. லஞ்ச் பேக்கில் எடுத்து வைக்கணும் இல்லையா, எல்லாமே நம்ம தான் பண்ணணும். தண்ணி மட்டும் அவனை பிடிக்க சொல்லிட்டேன். இது ஆஃபீஸுக்கு தனியாக தட்டோட வச்சு பேக் பண்ணி கொடுத்துட்டேன். அடுத்தது சின்னவருக்கு வைக்க போகிறேன். அடுத்தது ஸ்பூனு தட்டு எல்லாம் வச்சு அதை ஓரங்கட்டி வச்சுருவோங்க. இப்போ சாப்பிடும்போது இறக்கக்கூடாதுன்றதுக்காக துணி வச்சு கேட்டாங்க. அதனால் துணி வச்சு அதுலேயே பேக் பண்ணி கொடுத்துட்டேன். இப்போ சின்னவருக்கு வச்சுருவோம். அவரை ஸ்நாக்ஸுக்கு தனியாக ஒரு டப்பா வச்சுருக்கேன், அதையும் அதில் வைக்க போகிறேன். இப்போ அடுத்தது பெரியவருக்கு இந்த வச்சுட்டேன் பார்த்தீங்களா. அடுத்தது பெரியவருக்கு பேக் பண்ணிவிடுவோம். பெரியவருக்கு பேக் பண்ணியாச்சு. அதை தூக்கி அவரோட லஞ்ச் பேக்கில் வச்சுருவோம்.
அதையும் வச்சு பேக் பண்ணி வச்சுருட்டா அவங்களோட டிஃபன் பாக்ஸ் வேலை முடிஞ்சிட்டுங்க. என்னோடய வேலை இதோட முடிஞ்சிடுச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? பாத்திரம் இருக்கு இல்லையா, அந்த பாத்திரத்தை தேய்க்கணும் இல்லையா? யார் தேய்ப்பா? நம்ம தானே. அதனால் அந்த பாத்திரத்தை எல்லாம் தேய்ச்சாச்சு. தேய்ச்சி முடிச்சுட்டு அப்பாடான்னு உட்காந்து அடுத்தது வீட்டை கூட்டணுமே வீட்டை கூட்டணுமேனு ஒரு கவலை. அடுத்தது துணி வாஷிங் மிஷினில் இருக்குது, அதை எடுக்கணுமேனு ஒரு கவலை. அதுக்குள்ளே ஒருத்தர் தண்ணி கேட்டாரா, தண்ணி மொண்டு போய் கொடுக்க போகிறேன். ஜாமானெல்லாம் விளக்கி வச்சாச்சு. அடுப்பை மேடையெல்லாம் தொடச்சி வச்சாச்சு. நான் எப்பொழுதுமே அடுப்பை இந்த ஸ்க்ரப் இருக்கு இல்லையா, அதை போட்டு நான் இரும்பு நாரை போட்டு தான் தேய்ப்பேன். கொஞ்சம் நல்லா பளிச்சுன்னு இருக்கும், அதனால் போட்டு தேய்ச்சேன். நல்லா தான் இருந்துச்சு. போட்டு அதை சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு அந்த அடுப்பு மேடையை தொடச்சி எடுக்கிறதுக்கே 1/2 an hour ஆகிட்டு, சுத்தம் பண்ணுறதுக்கே 1/2 an hour ஆகிட்டுங்க. எல்லாம் சுத்தம் பண்ணி முடிச்சுட்டு அதை தொடச்சி எடுத்துட்டு இதுக்கே மூச்சு வாங்குது பாருங்களேன். இப்படி செஞ்சுக்கிட்டே இருந்தால் வேலை போயிட்டே இருக்கணும். டக்கு டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருந்தாங்க. அடுத்தது சிங்கை கழுவணும். சிங்கையும் கழுவியாச்சு நல்லா. பக்கத்தில் இருக்க அது ஏனம் பாத்திரம் வச்ச இடத்துல ஒரு கரை இருந்துக்கிட்டு இருந்தது, அதையும் தொடச்சி எடுத்துட்டேன். இப்போ அடுப்பை நல்லா தொடச்சி ஃபுல்லாக இந்த மேடை எப்படி வச்சுருக்கேன் பாருங்கள், இப்படி இருக்கும். ஆனால் வந்து கேட்டால் என்ன சொல்லுவாங்க, நீ என்ன பண்ணுன, சும்மா தானே இருந்தே அப்படிம்பாங்க. அப்படியே சும்மாவே இருந்தால் இந்த வேலை யார் தாங்க பார்க்கா? நம்ம தானே பார்க்கணும். துணி காய வைக்கும்போது ஒரு ஏரோப்ளேன் சத்தம் கேட்டுச்சு. ஆசை யாரை விட்டுச்சு, அதனால் மேலே எட்டி பார்த்துட்டு துணியும் காய போட்டுட்டாங்க. இதோடு தான் வேலை முடிஞ்சிருக்கு. இன்னும் மதியானத்துக்கு மறுபடி சூடாக காப்பி போட்டு ஆத்தாக்கு கொடுத்துட்டு அடுத்த ரொட்டீன் வேலையை பார்க்கணும். பாய்.